வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆஹா அணி மூணு ஆஹா அணி மூணு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல நம்ம விஜய் ஒரு பக்கம் போயின்னு இருக்காரு. அப்படியே சும்மா உச்சக்கட்ட சந்தோஷத்துல இருக்காரு. அடடடடா தலைவன் அனிமூனுக்கு போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் கூட வெண்பாவை அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஆனா இந்த இடத்துல தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வெண்பா போனது பிரச்சனை இல்லை, ஆனா வெண்பாவை கடத்துறதுக்கு ஒரு கூலிப்படியவே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க நம்ம ராஜேஸ்வரி. என்னடா கூலிப்படை மாதிரி கூலிப்படையை ரெடி பண்றாங்களா ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஆமாங்க, ராஜேஸ்வரியை பொறுத்த வரைக்கும் தான் சந்தோஷமா இல்லாம மத்தவங்க யாரும் சந்தோஷமா இருக்கக்கூடாது, என்னோட எதிரி என்னைக்கு சந்தோஷமா இருக்கக்கூடாது அப்படின்ற எண்ணம் அவங்க எல்லாமே அவங்க மூளைக்குள்ள இருக்கு. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கூலிப்படியை ஏவி விடுறாங்க. அவங்களும் போயிட்டு அங்க சாப்பாடு போடுற மாதிரி சர்வெண்ட் வேலை எல்லாருமே செஞ்சுட்டு இருக்காங்க. சரி ஓகே, அவங்க அடுத்து அவங்க என்ன பண்ண போறாங்க, அடுத்து அவங்களோட அடுத்த கட்ட வேண்டியான ஐடியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா பாப்பா கூட வந்து நார்மலா பேசுற மாதிரி விளையாடுற மாதிரி ஃபர்ஸ்ட் கான்செப்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே போலவே வெண்பா குட்டி கூட அழகா பேசுறாங்க, விளையாடுற போது பிளே பண்ற போது. நம்ம விஜயும் மல்லி தனிமையா ஒரு பக்கம் விரும்புனாங்க. அந்த சமயத்தை அவங்க போற போது இவங்க சரி ஃப்ரெண்ட்லியா தானே இருக்காங்கன்னு விட்டு போறாங்க. அந்த சமயத்தை பயன்படுத்தி அந்த தருணத்தை பயன்படுத்தி கரெக்டா வெண்பாவை அங்க இருந்து கிட்னாப் பண்றாங்க. ஆனா இந்த விஷயம் நம்ம விஜய்க்கும் மல்லிக்கும் தெரியல. விஜய் மல்லி வந்து வெண்பாவை காணோம்னு சொல்லிட்டு தேடுறாங்க. ஒரு பக்கம் இங்க சர்வர் இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த மாதிரி இன்னும் நாங்க யாரும் இதுலயே நாங்க இப்ப சொன்னவங்க எல்லாருமே இவங்க மட்டும்தான், இவங்களை தவிர்த்து வேற யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஒரு மூணு பேர் இருந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி கேமரா பாக்குறாங்க. இவங்க எங்க ஹோட்டல்ல சர்வெண்டே இல்லை, எதுவுமே பாத்துக்காம உங்க ஹோட்டல் துணியை தானே போட்டு இருக்குங்க, இது எதுவும் நீங்க கவனிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போறாரு நம்ம விஜய். உடனே இதோ பாருங்க சார், நீங்க என்கிட்ட பேசி எந்த யூஸ் இல்லை, ஏதோ அவங்க சொன்னாங்க அதனாலதான் உங்களை நான் மதிச்சு இவ்வளோ டைம் உங்களுக்கு கொடுத்தேன், மற்றபடி உங்களுக்கு நான் இல்லைன்னா டைமே கொடுத்துக்க மாட்டேன். அவங்க சொன்ன ஒரே காரணத்தால் தான் அன்னபூர்ணி மேடம், அதனால தான் இங்கே நான் அனுமதிச்சேன். ஆனால் நீங்கள் இதுக்குன்னு இவ்வளோ அட்வான்டேஜ் எடுத்து ஓவராக பேசக்கூடாது, உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச அனைத்து ஹெல்ப்பும் நாங்கள் பண்ணுவோம், ஆனால் மிஸ்டேக் ரெண்டு பேர் மேலேயும் இருக்குது, அதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் யாருன்னே தெரியாத ஒரு அனதர் பர்சன் கிட்ட குழந்தைய ஒப்படைச்சிட்டு போனது மிகப்பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே விஜய் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே அடுத்து என்ன பண்ணலாம், எங்க போகலாம், எந்த போலீஸ் கிட்ட போய் எங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பேசுறேன். கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுனால எங்க ஹோட்டல் பேரு டேமேஜ் ஆகும், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எங்களுக்கு தனிப்பட்ட நபர் இருக்காரு, அவரை வர வைக்கிறோம் போலீஸ் ஆபீசர், அவரை வச்சு நம்ம இதை ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர வைக்கிறாங்க. யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சந்திரகாந்தா. அவங்க பேச்சிலும் சரி, பார்வையிலும் சரி, நடையிலும் சரி, உடையிலும் சரி அப்படியே சும்மா நெருப்பு மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்தா அந்த இடமே அப்படியே சும்மா ஒரு பக்கம் தெறிக்க விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் போஸ்ட், ஒரு பக்கம் அட்டாக். சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க வந்த உடனே என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் நடந்தாச்சு, இதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி கேமராலாம் பாக்குறாங்க. அதை பார்த்துட்டு சரி ஓகே இவன் தான், இவன் குழந்தை கடத்துறவன் தான், ஆனா இவன் எப்பவுமே குழந்தை கடத்தி விற்க மாட்டான், இவன் ஒரு நோக்கத்தோட தான் கடத்துவான், பணத்துக்காக இல்லைன்னா யாராவது கடத்த சொல்லி கடத்திருப்பான், இவனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன மேடம் உங்களுக்கும் அவனுக்கும் கூட்டா அப்படின்னு சொல்லிட்டு, டே கம்நாட்டி உனக்கு ஹெல்ப் பண்ண நான் வந்தா நீ என்னவே கூட்டான்னு கேக்குறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சந்திரகாந்தை திட்டி விட்டு சரி ஓகே இப்ப அவன் எங்க இருப்பான்னு சொல்லிட்டு இவங்க நோட்டாயிட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஒரு சிசிடிவி கேமரா பார்த்து ஒரு பாலடைஞ்ச பங்களா காட்டுக்குள்ள அவன் யாரு அவன் பேரு அப்படின்ற மாதிரி அந்த பாலடைஞ்ச பங்களாவில என்னென்ன இருக்கும் தெரியுமா, அறியப்படாத உண்மைகள் தெரியாத விஷயங்கள் எல்லாமே அந்த பாலடைஞ்ச பங்களாக்குள்ள இருக்கு. அதை எப்படி நம்ம அறிஞ்சிக்க போறோம், அதுக்குள்ள எப்படி நம்ம போக போறோம், அதுதான் இங்க முக்கியமான ஒரு விஷயமாவே ஒரு அம்சமா அமைஞ்சிருக்கு. அதுக்குள்ள போனாவே திரும்ப வர வாய்ப்பு இல்லைங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஹை செக்யூரிட்டி இருக்காங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஆமாங்க ஃபுல்லா டாக்ஸ் தான் இருக்கு. ஒன்னு ஒன்னா அப்படியே சும்மா புடிச்சானா அரை கிலோ ஒரு கிலோ கறி அப்படியே சும்மா பேத்து எடுத்துட்டு ஓட்டினே வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு பக்கம் வச்சுன்னு இருக்காங்க. ஆளுங்களை வச்சா அவன் கேட்பான், நான் இப்போ என்கிட்ட பத்து லட்சம் இல்லை மூணு லட்சம் வாங்குறேன்னா அந்த மூணு லட்சத்துல எனக்கு கூட சரி பாதியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் கூலிப்படியா இருக்கவங்க வருவாங்க. ஆனா நாங்க ரெண்டே பேர் தான், எங்க ரெண்டு பேருக்கு தான் அந்த பணம். எங்க ரெண்டு பேரை தவிர்த்து இவங்களுக்கு டெய்லியும் மட்டன் சிக்கன் அந்த மாதிரி டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு ஐட்டம் அப்படின்னு போட்டாங்களா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சாயிரம் செலவாகும், அவ்வளவுதான். அதனால எங்களுக்கு லாபம் தான். ஒரு மந்த்ல நாங்க மொத்தம் ஒரு நாலு ப்ராஜெக்ட் பண்ணுவோம். நாலு ப்ராஜெக்ட்ல எங்களுக்கும் சரியா போயிடும், அந்த வாயிலா ஜீவனங்களுக்கும் சரியா போயிடும். அடா டா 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 பண்றதே கேப் மாதிரி தனமா முள்ள மாதிரி தனம் முடிச்சு வைக்கத்தனம். இதுல உனக்கு நல்லதே கெட்டதெல்லாம் தெரியுதடா, நீ யாரு சாமி, எங்க இருந்த இவ்வளோ நாளா, உன்னதான் நான் இவ்வளோ நாளா தேடின்னு இருந்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஆனா அது இந்த இடத்துல உண்மைன்னு சொல்லிட்டு தெரிய வந்துச்சுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டத்து மேல கஷ்டம், நஷ்டத்து மேல நஷ்டம், துக்கத்து மேல துக்கம், துயரத்து மேல துயரம் வந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் எப்படி எதிர்கொள்ள போறாங்க, எப்படி இதெல்லாம் தவிர்த்து த தவிடு பொடி ஆக்கிட்டு இந்த இடத்துல இருந்து போக போறாங்க அப்படின்னு நிறைய கேள்விகள் ஒரு பக்கம் ஓடின்னு இருக்கு. இந்த கேள்விகளுக்கு மத்தியில என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுது, எப்படி சமாளிக்க போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்கிதாங்க போறாங்க. இதுல இன்னும் நிறைய விஷயங்களெல்லாம் காத்துட்டு இருக்கு. அது ஒன் பை ஒன்னா பார்த்து என்னென்ன விஷயங்களெல்லாம் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்ல போறேங்க. அது என்னடான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அது வேற எதுவும் இல்லைங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக.